வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது காரைக்கால் மாவட்ட செய்திகள். செய்திகளை வழங்குபவர் உங்கள் முனைவர் குலசேகரன்.
புதுச்சேரி அரசு காரைக்கால் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் சுற்றுலாத்துறை, கலை பண்பாட்டுத்துறை, விவசாயிகள் நலத்துறை மற்றும் பல்வேறு துறைகள் இணைந்து சிறப்பாக காரைக்கால் கார்னிவல் இரண்டாயிரத்து இருபத்தாறு விழாவை நடத்துவது தொடர்பாக ஆலோசனைக் கூட்டம் இன்று டிசம்பர் ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து மதகடியில் உள்ள பெருந்தலைவர் காமராஜர் நிர்வாக வளாகத்தில் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு மாண்புமிகு புதுச்சேரி குடிமைப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை அமைச்சர் திரு பி ஆர் என் திருமுருகன் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு தலைமை தாங்கினார். காரைக்கால் தெற்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் திரு ஏ யு எம் ஹெச் நாஜிம், நிரவி திருப்பட்டினம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் திரு எம் நாக தியாகராஜன், மாவட்ட ஆட்சியர் திரு A S P S Ravi Prakash I A S ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலும் இந்நிகழ்வில் காரைக்கால் சார்பு ஆட்சியர் செல்வி M Pooja I A S, Puducherry சுற்றுலாத்துறை இயக்குநர் திரு முரளிதரன், காரைக்கால் பொதுப்பணித்துறை கண்காணிப்பு பொறியாளர் திரு சந்திரசேகரன், வடக்கு மண்டல காவல் கண்காணிப்பாளர் திரு முருகையன், காரைக்கால் நகராட்சி ஆணையர் திரு சுபாஷ், காரைக்கால் முதன்மை கல்வி அதிகாரி திருமதி விஜய மோகனா, காரைக்கால் கூடுதல் வேளாண் இயக்குநர் திரு கணேசன் உள்ளிட்ட அனைத்து துறைகளின் அரசு அதிகாரிகள் கலந்து கொண்டனர். மேலும் கார்னிவல் கூட்டத்தில் இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு ஜனவரி மாதம் பதினைந்தாம் தேதி முதல் பதினெட்டாம் தேதி வரை நடத்துவதென்றும், மலர் கண்காட்சியானது ஜனவரி பதினைந்தாம் தேதி முதல் பதினெட்டாம் தேதி வரை நடத்துவது என முடிவு செய்யப்பட்டது. இந்த கலந்தாய்வு கூட்டத்தில் காரைக்கால் கார்னிவல் விழா இரண்டாயிரத்தி இருபத்தாறு நடத்துவது தொடர்பாக பல்வேறு துறைத் தலைவர்கள் தலைமையில் குழுக்கள் அமைக்கப்பட்டு பணிகள் மேற்கொள்ளப்படுகிறது. கார்னிவல் விழாவில் படகு போட்டி, ரேக்லா பந்தயம், நாய்கள் கண்காட்சி, மணல் சிற்பங்கள், அரசு பள்ளி மற்றும் கல்லூரி மாணவ மாணவிகளை கலை நிகழ்ச்சிகளில் பங்கேற்க வைப்பது, அரசலாற்றில் கூடுதல் படகுகள் இயக்குவது, புத்தக கண்காட்சி அமைப்பது, மேஜிக் ஷோ மற்றும் பல்வேறு விளையாட்டுப் போட்டிகள் போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகள் என பல்வேறு பொழுதுபோக்கு அம்சங்கள் நிறைந்த பல்வேறு நிகழ்வுகள் நடத்துவது என இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டது. மேலும் இக்கூட்டத்தில் கார்னிவல் விழா இருபது இருபத்தாறு மைனஸ் ஏ மிக பிரம்மாண்டமாகவும் மக்களுக்கு மிகவும் பிடித்தமாகவும் இருக்க வேண்டும் என்றும், விழாவின் ஏற்பாடுகளை தற்போதையிலிருந்து தொடங்க வேண்டும் என்றும், அமைக்கப்பட்ட குழு தலைவர்களும் சிறப்பாக செயலாற்ற வேண்டும் என்றும், பொதுமக்களுக்கு போக்குவரத்து பாதிப்பு ஏற்படாத வண்ணம் இருப்பதுடன் முன்னேற்பாடு நடவடிக்கைகள், பாதுகாப்பு நடவடிக்கைகள், பல்வேறு அம்சங்களை கருத்தில் கொண்டு விழாவினை மிக சிறப்பாக நடத்துவது குறித்து கூட்டத்தில் கலந்து ஆலோசிக்கப்பட்டது. அரசு அதிகாரிகள் அனைவரும் கார்னிவல் இரண்டாயிரத்தி இருபத்தாறு விழாவை சிறப்பாக செய்திட மாண்புமிகு புதுச்சேரி குடிமைப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை அமைச்சர் திரு பி ஆர் எம் திருமுருகன் அவர்கள் அறிவுறுத்தினார்கள். மேலும் கூட்டத்தில் மாவட்ட ஆட்சியர் அவர்கள் பேசுகையில், கார்னிவல் திருவிழா நடைபெறும் காரைக்கால் புறவழிச் சாலையில் உள்ள திறந்தவெளி விளையாட்டு அரங்கில் திருவிழா நடைபெறும் நுழைவாயில் மிக பிரமாண்டமாக அமைக்கப்படும். திருவிழா நடைபெறும் பகுதிகளில் அமைக்கப்பட உள்ள கடைகளில் குறைந்த வாடகைக்கு விடப்பட வேண்டும். உணவுக் கடைகள் அமைக்கப்படும் வகையில் உணவுகளை ஆய்வு செய்வதற்கு உணவு பாதுகாப்பு அதிகாரிகள் ஆய்வுக்கு பின்னர் சான்றிதழ் வழங்கப்படும். பொதுமக்கள் சிரமங்களை தவிர்ப்பதற்கு தற்காலிக கழிவறைகள் அமைக்கப்படும். மேலும் கார்னிவல் திருவிழாவில் உள்ளூர் கலைஞர்களுக்கு முன்னுரிமை அளித்து அவர்களது திறனை மேலும் வெளிக்கொண்டு வருவதற்கான நடவடிக்கையில் எடுக்கப்படும். இது தவிர அரசு அதிகாரிகளுக்கு என்று பிரத்யேகமாக போட்டிகள் மற்றும் பொழுதுபோக்கு அம்சங்கள் நடத்தப்படும் என மாவட்ட ஆட்சியர் அவர்கள் தெரிவித்தார்கள்.